தேர்தல் களத்தில் மேட்ச் பிக்சிங் மூலம் பிரதமர் மோடி வெற்றி பெற நினைப்பதாக குற்றஞ்சாட்டியுள்ள காங்கிரஸ் எம்பி ராகுல் காந்தி பாஜகவால் 180 தொகுதிகளை கூட வெல்ல முடியாது என்றும் திட்டவட்டமாக தெரிவித்துள்ளார்.
டெல்லி முதல்வர் அரவிந்த் கெஜ்ரிவால் கைதை கண்டித்து டெல்லி ராம்லீலா மைதானத்தில் இந்தியா கூட்டணி சார்பில் கண்டன பொதுக்கூட்டம் நடைபெற்றது. காங்கிரஸ், திமுக, திரிணாமுல், ஆம் ஆத்மி, இந்திய கம்யூனிஸ்ட், மார்க்சிஸ்ட் உட்பட 28 கட்சிகளின் தலைவர்கள் இதில் பங்கேற்றனர். கூட்டத்தில் பேசிய ராகுல்காந்தி, கிரிக்கெட்டில் மேட்ச் பிக்சிங் நடப்பதைப் போல தேர்தலிலும் மேட்ச் பிக்சிங் செய்து பிரதமர் மோடி வெற்றி பெற நினைப்பதாக விமர்சித்தார். அதற்காகவே பதவியில் உள்ள தேர்தல் ஆணையரை ராஜினாமா செய்ய வைத்து தங்களுக்கு வேண்டியவர்களை கிரிக்கெட் அம்பையர் போல பாஜக அரசு நியமித்திருப்பதாகவும் அவர் குற்றம் சாட்டினார். நேர்மையாக தேர்தல் நடைபெற்றால் பாஜக 180 தொகுதிகளில் கூட வெற்றி பெறாது என்றும் ராகுல்காந்தி தெரிவித்தார்.
ये जो उनका 400 सीट का नारा है, ये बिना ईवीएम के, बिना मैच फिक्सिंग के, बिना सोशल मीडिया और प्रेस पर दबाव डालकर खरीद कर ये 180 पार नहीं होने जा रहा है, सब मिलाकर।
டெல்லி கண்டன பொதுக்கூட்டத்தில் கலந்து கொண்ட திமுக எம்பி திருச்சி சிவா தமிழ்நாடு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலினின் அறிக்கையை வாசித்தார். அதில் தோல்வி பயம் காரணமாகவே அடுத்தடுத்து எதிர்க்கட்சித் தலைவர்களை ஒன்றிய பாஜக அரசு கைது செய்து வருவதாக முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். ஒன்றிய பாஜக ஆட்சியை முடிவுக்கு கொண்டுவர தமிழ்நாடு மக்கள் முடிவு செய்துவிட்டனர் என கூறியிருக்கும் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், வரும் ஆகஸ்ட் 15ஆம் தேதி செங்கோட்டையில் இந்தியா கூட்டணி தலைவர்கள் தேசிய கொடி ஏற்றுவார்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார்.
They unleash investigating agencies like the CBI, IT and ED to intimidate us. Those who succumb to fear join the BJP, and all actions against them are halted, even the cases against them are withdrawn. However, if someone dares to stand up against their intimidation, they are arrested and imprisoned. This sounds like an undeclared emergency in India.
India கூட்டணியில் இணைந்ததால் கெஜ்ரிவால் கைது செய்யப்பட்டிருப்பதாக டெல்லி கண்டன பொதுக்கூட்டத்தில் பேசிய விடுதலை சிறுத்தைகள் கட்சித் தலைவர் திருமாவளவன் குற்றம் சாட்டினார். மேலும் ஒன்றிய பாஜக அரசு இந்தியா கூட்டணியை கண்டு அஞ்சுவதாகவும் இதனால் அதன் தலைவர்கள் மீது அமலாக்கத்துறை, சிபிஐ உள்ளிட்டவற்றை ஏவிவிட்டு தாக்குதல் நடத்துவதாகவும் அவர் விமர்சித்தார்.
This is a war between the people of India and BJP Sangh Parivar.
Actually, we are India bloc parties are supporting the people of India to protect our nation.
India கூட்டணியின் கண்டன பொதுக்கூட்டத்தில் பேசிய டெல்லி முதல்வர் கெஜ்ரிவாலின் மனைவி சுனிதா கெஜ்ரிவால் தன்னுடைய கணவர் சிங்கம் போன்றவர் எனவும் அவரை ஒன்றிய பாஜக அரசால் நீண்ட நாட்கள் சிறையில் வைத்திருக்க முடியாது என்றும் குறிப்பிட்டார். மேலும் மக்களுக்கு கெஜ்ரிவாலின் வேண்டுகோளையும் அவர் குறிப்பிட்டார்.
मैं आज आपसे वोट नहीं मांग रहा। आने वाले चुनाव में मैं आपसे किसी को हराने या जिताने की बात भी नहीं कर रहा। आज मैं देश के 140 करोड़ लोगों को एक बड़ा भारत बनाने के लिए सहयोग मांगता हूं। 140 करोड़ भारतवासियों को एक नया भारत बनाने के लिए आमंत्रित करता हूं।
ஜார்க்கண்ட் முன்னாள் முதல்வர் ஹேமந்த் சோரனின் மனைவி கல்பனா சோரன் பேசுகையில், நாட்டில் சர்வாதிகார ஆட்சியை மக்கள் மாற்ற விரும்புகிறார்கள் என்பதற்கு எதிர்க்கட்சிகளின் இந்த பொதுக்கூட்டமே சாட்சி என குறிப்பிட்டார். ஒன்றிய பாஜக அரசை அகற்றவே வரலாற்று சிறப்புமிக்க இந்த மைதானத்தில் நாட்டின் அனைத்து பகுதிகளிலும் இருந்தும் மக்கள் திரண்டிருக்கிறார்கள் என்றும் அவர் குறிப்பிட்டார். நாட்டின் 50% பெண்கள் சார்பாகவும் 9% பழங்குடி மக்களின் சார்பாகவும் தான் இந்த கூட்டத்தில் பங்கெடுத்திருப்பதாக கல்பனா சோரன் தெரிவித்தார்.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.